மயிலாடுதுறையில் போக்ஸோ வழக்கில் இளைஞர் ஒருவருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிபதி விஜயகுமாரி தீர்ப்பளித்தார். மயிலாடுதுறை அருகே பெரம்பலூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட அகரக்கீரங்குடியைச் சேர்ந்தவர் விக்னேஷ். இவர் 2017ஆம் ஆண்டு சிறுமி ஒருவருக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளார். இதுகுறித்து மயிலாடுதுறை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து வழக்கின் விசாரணை மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. அரசு தரப்பில் வழக்கறிஞர் ராமசேயோன் ஆஜரானார். விசாரணைக்கு வந்த இவ்வழக்கில் சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த விக்னேஷுக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் 2000 ரூபாய் அபராதம் விதித்து மாவட்ட அமர்வு நீதிபதி விஜயகுமாரி தீர்ப்பளித்தார். அபராத தொகையை செலுத்த தவறினால் மேலும் 3 மாதங்கள் தண்டனை வழங்கி அவர் உத்தரவிட்டார்.